Manikuyil satham unakku kekkuda kekkuda mayile mayile. Manikuyil satham unakku kekkuda kekkuda mayile mayile. மகன் வரவ பாட்டெடுத்து பாடுதா பாடுதா ஒயிலே ஒயிலே. துள்ளுதடி உள்ளமெல்லாம் அதுவா அதுவா, சொல்லுதடி என்னென்னவோ மெதுவா மெதுவா. அன்னை எனும் பேருனக்கு பொதுவா பொதுவா, பிள்ளை தர போகுதடி அதுவா அதுவா. மணிக்குயிலு சத்தம் உனக்கு கேக்குதா கேக்குதா மயிலே மயிலே மயிலே.
ம்.
சின்ன மகடிக்காக ஒரு வா. ம். ஆ. ஆ.
ம்.
மாமனுக்காக வருவா. ஆ.
ம்ஹும்.
அந்த நிலாக்காக வருவா. சாப்பிடு.
ம்.
நாட்டினிலே பேரெடுக்கும் பிள்ளை ஒண்ணு, வீட்டினிலே எனக்கு நீ பெத்துக்கொடு.
உனக்கு வழி காட்டுகிற ஓர் மகனை நான் தருவேன், அவனிடம் கத்துக்கொள்ளு.
அவன் வரும் நல் நாளில் அன்பு கொண்டு மழை பொழியும், என்றும் எங்கும் காணாத பொன் விளையும் மண் செழிக்கும்.
கனவு கண்டா கண்டத போல பலிக்கணும், நினைச்சதெல்லாம் நினைச்சபடி நடக்கணும்.
மகராசி உன் முகராசியும் அவன் ராசிதான்.
மணிக்குயிலு சத்தம் உனக்கு கேக்குதா கேக்குதா மயிலே மயிலே.
மகன் வரவ பாட்டெடுத்து பாடுதா பாடுதா ஒயிலே ஒயிலே மயிலே.
ஆனா அம்மா அப்பா. ம்.
தவழ்ந்து வரும் எழுந்து விளையாடி வரும் வரம் கொடுத்த தெய்வமே தெய்வமே.
பொங்கி வரும் இன்பம் வரும் பிள்ளை தரும் மனம் குறையா செல்வமே செல்வமே.
சின்னஞ்சிறு பூமழலை வண்ண வண்ண அடி எடுக்க மின்னும் வந்த வான் மீது வெண்ணிலவு கதை படிக்கும்.
அவன் பிறந்த மண்ணுக்கு நல்ல பேர் வரணும், பெற்றவருக்கு வாழ்த்து சொல்ல ஊர் வரணும்.
வண்ண கோலங்கள் வரும் காலமே நலமாகுமே. மணிக்குயிலே சத்தம் உனக்கு கேக்குதா கேக்குதா மயிலே மயிலே.
மகன் வரவ பாட்டெடுத்து பாடுதா பாடுதா ஒயிலே ஒயிலே.
துள்ளதடி உள்ளமெல்லாம் அதுவா அதுவா, சொல்லுதடி என்னென்னவோ மெதுவா மெதுவா.
அன்னை எனும் பேருனக்கு பொதுவா பொதுவா, பிள்ளை தர போகுதடி அதுவா அதுவா.
மணிக்குயிலே சத்தம் உனக்கு கேக்குதா கேக்குதா மயிலே மயிலே மயிலே.
கிலோ 50 ரூபா, கிலோ 50 ரூபா, ஒரு கிலோ ரோஸ் 50 ரூபா, ஒரு கிலோ ரோஸ் 50 ரூபா. வாங்க வாங்க வாங்க.
ஆ
சாமந்தி கிலோ 40 ரூபா, ரோஸு கிலோ 50 ரூபா. வாங்க வாங்க, ரோஸு கிலோ 50 ரூபா. வாங்க வாங்க வாங்க.
செல்வம்,
பாவாடை
டேய் நான் பார்க்கறது நெசமாடா? என் கண்ணே என்னால் நம்ப முடியலடா. செல்வம்,
பாவாடை,
இம்மா நாளா இங்கேடா இருந்த? நானும் தோ இந்த பழ மார்க்கெட்டில் தான் ஒரு மாசமா கூலி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு நாள் கூட என் கண்ணுக்கு நீ தென்படவே இல்லையடா.
என் தாத்தா பாட்டி நல்லா இருக்காங்களாடா?
ஏண்டா வந்தாதான் வந்திய, ஒரு வார்த்தை அவங்க சொல்லிட்டு வர வேணாம். நீ உயிரோட இருக்கியா இல்லையான்னு தெரியாமலே ஒவ்வொரு நாளும் தவிச்சு தவிச்சு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்கடா. டேய் செல்வம், ஊருக்கு வந்து ஒரு எட்டு உன் மூஞ்ச காட்டிட்டு வந்துடுறா. நம்ம காட்டா வீட்டுல கூட போன் இருக்குடா, அதுக்கு ஒரு போன் போட்டு ஒரு வார்த்தை பேசிட்டீன்னா நிம்மதியா இருப்பாங்கடா.
இந்த பூவாசத்துல என் தாத்தா பாட்டி என் கூடவே இருக்கிறதா நினைச்சு தானே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் போட்டும், நான் ஊருக்கே வந்துடுவேன். எனக்கு அவங்க விட்டா வேற யாரா இருக்கான்? பாவாடை,
ம்,
காத்தான், செம்புலி, நொல்ல மடையன்லாம் எப்படிடா இருக்கானுங்க?
நல்ல மேடம் சிங்கப்பூருக்கும் செம்புலி துபாய்க்கும் வேலைக்கு போயிட்டாங்கடா.
காத்தான்
அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கிறதே அவன் விஷயத்தை தான்டா நான் நம்புறேன். ஒரு பன்னி குடிச்ச சொந்தக்காரன் ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஆயிட்டான். அவன் வீட்டுல வீடியோ தான், போனு தான், மோட்டர் சைக்கிள் விட்ட இறங்குறது கிடையாதுடா.
வானம் பார்த்த பூமியில் பிறந்த நமக்கு சித்திரை மாதம் பிறந்தாலே திண்டாட்டம் தான். கொள்ளைக்காடெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. ஊரில் வேலை கிடைக்கிறதே சிரமமாக இருக்கு. பொண்டாட்டி புள்ளை காப்பந்து பண்ணணுமே, அதான் மெட்ராஸுக்கு வேலை தேடி வந்தான்.
கல்யாணம் ஆயிடுச்சாடா உனக்கு?
உரக்கட்ட மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கேன்ல.
ம். பாவாடை
ம்,
அது நல்லா இருக்காடா?
எது
மலரு.
டே, இன்னும் மறக்காம நினச்சிக்கிட்டு தான் இருக்கியாடா? அவ ஒரு குழந்தைக்கு தாயாயிட்டா. சந்தோஷத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை.